ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ஏப்ரல் மாதம் கும்பராசிக்கான பலன். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் நிச்சயம் ஒரு ராஜயோகம் அளிக்கக்கூடிய வா ஒரு மாதமாக தாங்க இருக்குது. எந்த ஒரு விஷயமும் தடைப்பட்டு இருந்தாலும் அந்த விஷயத்தை எளிதில் எடுத்து முடிக்கக்கூடிய ஒரு நேர காலம் வந்தாச்சு. இனிமேல் நீங்கள் தொட்டது எல்லாமே துலங்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நன்மையாகவே முடியும். உங்களுக்கு ஆப் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு சூழல். அதாவது இதுவரையிலும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு ஆப்போசிட்டாக மட்டும்தான் முடிஞ்சிருக்கும். எதுவும் உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதுவரையிலும் கிரகநிலை வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்தக்கூடிய ஒரு காலம். இனிமேல் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய கிரகநிலை இருக்கும்போது உங்களுடைய தேவைகளை நீங்கள் சாதிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு தொழில் தொடங்கணுமா தொடங்கலாம், வாகனம் வாங்குதல், வீடு வாங்குதல், இந்த மாதிரியான உங்களோட நீண்ட நாள் கனவுகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதாவது திடீர் பண வரவு உங்களுடைய மனைவி வழியாக, அதாவது அவர்களுடைய சொந்தக்காரங்க மூலயமா உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு கிடைக்கக்கூடும். அவர்களால் உதவிக்கரம் நீட்டப்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் சுலபமாக செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை, மனதைரியம் வரக்கூடும். அதனால் நீங்கள் எடுத்த எந்த விஷயமா இருந்தாலும் வெற்றியை தாராளமாகவே உங்களால் காண முடியும். உங்கள் கண் கூட உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களில் நன்மை நடக்குதுன்றதை நீங்கள் புரிஞ்சிக்கிற அளவுக்கு நடக்கக்கூடிய ஒரு காலம் இந்த ஏப்ரல் மாதம். ஏப்ரல் மாதத்துலேருந்து மே மாதம் ஒரு பதினெட்டு தேதி வரலும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. அது வரலும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, வெற்றிகளை சுலபமாக கையாள முடியும். அந்த அளவுக்கு உங்களுடைய வெற்றிகள் சுலபமாக கிடைக்குன்னே சொல்லலாம். இதுவரையிலும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கூட சில விஷயங்களில் தடங்கள் அதிகமாகி நின்று போயிருக்கக்கூடும். பட் அந்த விஷயங்களை இப்போ சுலபமாக வென்று நீங்கள் நாலு பேர் முன்னாடி ஒரு பேர், புகழ், மதிப்பு, அந்தஸ்து, பண பலம் எல்லாத்தையுமே பெற்று காணப்படுவீங்க. ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கக்கூடும். அதே மாதிரி தேர்தல், தேர்வு இந்த மாதிரி விஷயங்களில் மாணவர்களோ அல்லது தேர்தலில் நிற்கக்கூடியவங்களுக்கோ நல்ல ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைச்சே தீருங்க. ஏன்னா இவர்களுடைய கிரகநிலை அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இவர்களுடைய பாக்கெட் பையன் நிரப்புற அளவுக்கு பணத்தை கொடுப்பாருன்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்கள் வச்சுருந்தாலும் சரி பாக்கெட்டை அந்த ஃபுல்லாக ரொம்பக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாகவே உண்டு. உங்கள் பாக்கெட்டில் இந்த ஏப்ரல் மாதத்தில் பணம் சேர்ந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நீங்கள் செலவு பண்ணணும்னு நினச்சா கூட சில நேரங்களில் செலவு பண்ண உங்களுக்கு மனசு வராது. அப்படியேப்பட்ட ஒரு நிலை தான் அமையும். ஆனால் சில நேரங்களில் எதிர்பாரா செலவுகள் வரக்கூடியது ஒரு நிச்சயம் உண்டு. அந்த எதிர்பாரா செலவுகளை நீங்கள் செய்யலாம், தப்பில்லை. ஏன்னா அது சுப செலவாக மட்டும்தான் இருக்கும். சுப செலவுனா வீடு வாங்குறது, வாகனம் வாங்குதல், உங்களுடைய நீண்ட நாள் தேவைகளை பூர்த்தி செய்கிறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு தயவு செய்து செய்யுங்க, அது தப்பு இல்லை. ஏன்னா உங்களுடைய ஆசைகளை இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு திடீர் பண வரவுகள் அதிகமாகவே உண்டு. அதனால் நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் சரி அதை சரி கட்டிக்கிட்டு போயிடும். பட் ஆனால் இதில் மீதி பண்ணி வச்சுருந்தா உங்களுடைய எதிர்கால தேவையை நீங்கள் பூர்த்தி படுத்திக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், தேவை இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு பூர்த்தி பண்ணிக்கிறதையும் யூஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி சேமிக்கிறதையும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. அதுக்காக வருதுன்றதால தாம் தும்னு செலவு பண்ணிட்டா பின்னாடி இருக்கிறதையும் பார்க்கணும் இல்லைங்களா? அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் சிக்கனமும் தேவை. வரக்கூடிய பணத்தை சேமித்து வைங்க, அது பின்னாடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுடைய செயல்களில் வெற்றியை உங்கள் கண் கூட காண முடியும். ஒரு விஷயத்தை இவ்வளோ நாளுக்கு முன்னாடி எடுத்திருப்பீங்க, ஆனால் அது நல்லாவே தான் போயிருக்கும். பட் லாஸ்ட்டு ஒரு நிமிஷத்தில் போய் அது முடிஞ்சு போயிருக்கும். அதாவது நிக் நின்றுட்டு இருக்கும், தடங்களாகிட்டு இருக்கும். அந்த தடங்கள் இவ்வளோ நாள் வரலும் நீடிச்சிருந்துருக்கலாம். பட் அது இப்போ சுலபமாக நீங்கள் ஒரு பழைய விஷயத்தை தூசு தட்டி எடுத்தீங்கன்னா அதில் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக உண்டுங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கக்கூடும். இந்த கும்பராசிக்கு நீண்ட நாளாக நீடிச்சிட்டு இருக்கும். ஆனால் அது இந்த ஏப்ரல் மாதத்தால் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஆனால் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அவசியம் வேணும் இந்த கும்பராசிக்கு. விட்டு கொடுத்துட்டாங்க தப்பு இல்லை, கெட்டு போ விட்டு கொடுத்தவர் கெட்டு கெட்டு போவதில்லைன்ற ஒரு பழமொழியே இருக்குது. அதனால் கவலை வேணாம். நீங்கள் விட்டு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல நல்ல பேரும் மரியாதையும் அதிகரிக்கும் ஒழிய கண்டிப்பாக எந்த விதமான நஷ்டமும் இல்லைங்க. யார் எடுத்துகிட்டு போக போகிற, நம்ம அண்ணனோ தம்பியோன்ற மாதிரி விட்டு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இடத்துல நல்ல பேர் மரியாதை அதிகரிக்கும். ஆனால் உங்களுக்கு பண வரவு எதிர்பாரா பண வரவு இருக்குது. அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலையே வேணாங்க. உங்களுக்கு ராஜயோகம் தாங்க இந்த ஏப்ரல் மாதம். எந்த விஷயத்தை எடுத்தாலும் திடீர் பண வரவு காண முடியும். அதேமாதிரி எடுத்த செயல்களில் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அதே மாதிரி வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு கூட சுலபமாக வேலை கிடைக்கும். அதாவது இவ்வளோ நாள் எவ்வளோ ஆஃபீஸ் ஏறி இறங்கினா, கம்பெனி ஏறி இறங்கினா, என் கவர்மெண்ட் ஜாம்பு கூட எவ்வளோ தூரம் இன்டர்வியூக்கு போயிட்டு வந்தால் ஒன்றும் கிடைக்கல அப்படின்ற ஒரு மன வருத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கு இனிமே சுலபமாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதாவது ஒரு முயற்சி பண்ணேன், அந்த முயற்சியிலே வேலை கிடச்சிருச்சு, ஒரு ரெண்டாவது இடம் போனால் அதில் வேலை கிடச்சிருச்சுன்ற மாதிரி ஒரு ஒரு இடத்துல இருந்து ரெண்டு இடத்துக்குள்ளே இவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளதுங்க. ஆனால் இவர்களுடைய தேவைக்கு தகுந்தாற்போல் பூர்த்தி அடையும். அதுதான் ஒரு பெரிய விஷயம்னு சொல்லலாம். இவங்க எதுக்கு படிச்சிருக்காங்களோ அல்லது எந்த வேலை இவங்களுக்கு தெரியுமோ அதற்கு தகுந்தாற்போல் அமையிறதே ஒரு நல்ல பலம்னு சொல்லலாம். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் முயற்சி செய்து வேலைகளை உங்கள் கையில் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிற்காலத்தில் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் முயற்சி செய்யலாம் வராது. ஒரு கம்பெனிக்கு இவ்வளோ நாளாக ஏறி இறங்கினா கிடைக்கல, ஆனால் இப்போ நீங்கள் ஏறினீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு முழுமுதாக உண்டு. எதை பற்றி நீங்கள் கவலையே வேணாம். கும்பராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஒரு ராஜயோகம். எடுத்த காரியங்களில் வெற்றியை இவர்கள் ருசி பார்க்கக்கூடிய ஒரு காலம். அதே மாதிரி இவங்களை எதிர்த்தவங்க எல்லாமே அடங்கி போகக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இந்த கும்பராசிக்காரங்க ஒன்று மட்டும் மனதில் ஞாபகமாக வச்சுங்க, அது மட்டும் அவசியம் உங்களுக்கு வேணும். வார்த்தை நிச்சயம் வார்த்தையில் நீங்கள் கொஞ்சம் அடக்கி தான் இருக்கணும். அதாவது யாருக்கிட்டையும் எடுத்தறிஞ்சு பேசுகிறதோ அல்லது வார்த்தையை அளந்து பேசுங்க. ஒரு விஷயத்தை இது சொல்லலாம், இது வேணாம் அப்படின்றத யோசித்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் தப்பு பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் ஆகிடும். அதாவது தவறான ஒரு திருப்பம் வந்து விடக்கூடும். யாருக்கிட்டையும் வார்த்தையை அதிகம் விடாதீங்க. வார்த்தை அடக்கம் உங்களுக்கு நிச்சயம் இந்த ஏப்ரல் மாதத்தில் நல்ல ஒரு பலனை அளிக்கக்கூடும். விபரீத ராஜயோகம் உங்கள் ராசிக்கு கண்டிப்பாகவே உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூட வேணும்பா Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுறங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம் புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த வீடியோ மிஸ் பண்ணாத பார்க்க முடியும்.